எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா. இப்போ சமீப காலத்தில் வந்து வலைத்தளங்களில் அடிக்கடி நம்ம அந்த நியூஸ் பார்க்குறோம். இந்த ஸ்மோக்கிங் பேன் பிஸ்கெட்டு அதெல்லாம் சாப்பிட்டு வந்து குழந்தைங்க வயிற்றுல குடல்ல ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன ப்ராப்ளம், இது எதனால வருது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபுட்டுலேருந்து எதனால இந்த மாதிரி புகையெல்லாம் வருது, பார்க்க ஒரு ஃபாகியாக அதுலேருந்து அப்படியே ஒரு புகையெல்லாம் வந்து அந்த ஸ்மோக்கி அப்பியரன்ஸ் எதனால வருதுன்னு கேட்டிங்கன்னா, லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம நைட்ரஜன் கேஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவே திரவ நிலையில் இருக்கும்போது அதோட பாய்லிங் பாயிண்ட் வந்து -196 degree Celsius. So நம்ம அந்த லிக்விட் நைட்ரஜனை வச்சு ஃபுட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வைக்கும்போது அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து அதோட பாய்லிங் பாயிண்ட் கம்மியாக இருக்கிறதால ரூம் டெம்பரேச்சரில் வேகமாக இந்த மாதிரி கேஸாக எவாப்ரேட் ஆகும். ஸோ அதனால தான் அந்த ஃபுட்டில் இருக்க லிக்விட் நைட்ரஜன் எவாப்ரேட் ஆகும்போது நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு புகையாக ஒரு ஃபாகி அப்பியரன்ஸ் அழகாக இருக்குது. இது சாப்பிட்றதால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் இந்த ஃபுட்டில் அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து ஃபுல்லாக கேஸாக மாறாமல் இன்னுமே கொஞ்சம் மிச்சம் அந்த ஃபுட்டில் இருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நைட்ரஜனுக்கு டேஸ்ட்டோ கலரோ ஸ்மெல்லோ இது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஃபுட்டில் இன்னுமே கொஞ்சம் லிக்விட் நைட்ரஜன் இருந்தாலும் நம்மளால் அதை சாப்பிடும்போது கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அது உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதால அதனால வந்து நம்ம டிஷ்யூஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும். ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, இது வேகமாக கேஸ் ஆகுற ஒரு விஷயம், லைக் லிக்விட் நைட்ரஜன். ஸோ நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அது குடலில் போய் வேகமாக கேஸாக மாறும்போது அளவுக்கு அதிகமாக உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போய் அதெல்லாம் கேஸாக ஃபார்ம் ஆகும்போது நம்ம குடலால் அவ்வளோ கெப்பாசிட்டி கிடையாது. அதனால நம்ம குடலில் ஓட்டை விழும். இதனால வந்து ரொம்ப ஆபத்தில் போய் முடியும். இது மரணம் வரைக்கும் போய் முடிகிற அளவுக்கு இது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால இனிமேல் இந்த பார்ட்டிஸில் ஹோட்டலெல்லாம் இந்த லிக்விட் அந்த ஸ்மோக்கிங் ஃபுட்டெல்லாம் பார்த்தா அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். நன்றி.